நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நண்பர்களே, நாளையிலிருந்து ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய வரி விதிப்பிலிருந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு இந்தியா மேல ஐம்பது சதவீத வரியை போடுவேன் அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறாரு. இதே வேளையில ட்ரம்ப் அவர்களுடைய மூக்க உடைக்கும் விதமாக இந்தியா வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. ஐம்பது நாடுகளுக்கு வந்து நம்முடைய பொருட்கள் போகுது. இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டிருக்காங்க இந்தியா. அதை பத்தி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள், அதாவது இந்தியாவுக்கு எதிரான வர்த்தக போரை வந்து அதிகாரப்பூர்வமாகவே வந்து அமெரிக்கா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த விஷயத்தை பத்தி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இதுதான் நமக்கு ரொம்பவுமே முக்கியமான செய்தி. அதாவது ட்ரம்ப் அவர்களுடைய மிரட்டலுக்கு பணிஞ்சு இந்தியாவை விட்டுட்டு நாங்க போக மாட்டோம், இந்தியா கூட நாங்க நிற்போம், துணை நிற்போம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு இந்தியாவுக்கு நம்பிக்கை கொடுத்து அமெரிக்கா மூஞ்சில கரியை பூசியிருக்காங்க. அது யார் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை விதிச்சிருக்கிறாரு. நாளை முதல் ஐம்பது சதவீத வரி முழுமையாக செயல்பாட்டுக்கு வர இருக்கு. இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில நம்முடைய நாடு ஐம்பது நாடுகளை அடையாளம் கண்டிருக்காங்க. இந்த நாடுகள் என்னென்ன அப்படிங்கிற பத்திய முக்கிய தகவல்கள் இப்போ கிடைச்சிருக்கு. அதிகப்படியான வரியினால அமெரிக்காவுக்கு செல்லும் இந்திய பொருட்களுடைய ஏற்றுமதி வந்து சரியும் நிலைக்கு உருவாகி இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பால ஏற்படும் இழப்பை சரி செய்வதற்கான நடவடிக்கையில தீவிரமாக நம்முடைய மத்திய அரசு வந்து ஈடுபட்டுட்டு வர்றாங்க. முதல் கட்டமா பாத்தீங்கன்னா அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்தி வர்த்தகத்தை அதிகரிச்சு வரியை குறைக்க திட்டமிட்டாங்க. ஆனா இந்த பேச்சுவார்த்தை வந்து இப்போ வெற்றி பெறல அப்படின்னே சொல்லலாம். இதன் அடுத்த கட்டமா தான் அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டிய பொருட்களை பிற நாடுகளுக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்காங்க. இது தொடர்பாக நம்முடைய நாட்டுடைய வர்த்தக அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா மீதான வரியை அமெரிக்கா நிறுத்தி வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதே போல இந்தியாவுக்கான நிவாரணத்தை வழங்குறதுக்கும் அமெரிக்கா வந்து தயாராக இல்லை. இதனால ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பால பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு நிவாரணம் வழங்க மத்திய அரசு பரிசீலனை செஞ்சுட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி முதல் கட்டமாக அமெரிக்காவுக்கு பதில் மாற்று மார்க்கெட்டை பிடிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. அந்த வகையில பார்த்தோம்னா இந்தியாவுக்கான ஏற்றுமதியை பிற நாடுகளுக்கு அதிகரிக்க திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக ஜவுளி, உணவு, லெதர் பொருட்கள், கடல் சார்ந்த பொருட்களை வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டமிட்டிருக்காங்க. அதன்படி சுமார் ஐம்பது நாடுகள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. மத்திய கிழக்கு நாடுகள், சீனா, லத்தீன் அமெரிக்கா உள்ளிட்டவை இதுல அடங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல Bahrain, Egypt, Iraq, Iran, Israel, Jordan, Kuwait, Lebanon, Oman, Palestine, Qatar, Saudi Arabia, Syria, துருக்கி உள்ளிட்டவை மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்காங்க. அதே போல லத்தீன் அமெரிக்கா நாடுகள் அப்படின்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நாடுகளை குறிக்கும். குறிப்பிட்டு நாம சொல்லணும் அப்படின்னா Brazil, Argentina, Panama, Bolivia, Uruguay, Ecuador, Colombia, Venezuela உள்பட பல நாடுகள் இந்த பட்டியலில் இருக்காங்க. இதுல ஐம்பது நாடுகளுக்கு தான் நம்முடைய நாடு பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்ய திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்தியா மேல அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதித்த இருபத்தஞ்சு சதவீத கூடுதல் வரிகளை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல், அதாவது நாளை முதல் அமல்படுத்த அமெரிக்க அரசாங்கம் தயாராயிட்டு வருது. அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை, அதாவது டிஹெச்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இவங்க வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புதிய வரிகள் குறித்த அறிவிப்பை இணையத்துல வெளியிட்டிருக்காங்க.
இது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்னைக்கு அதிகாரப்பூர்வ பதிவேட்டில் வெளியிடப்படும் அப்படின்னு அந்த துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நாளை முதல் இந்த வரிகள் வந்து அமலுக்கு வருவது உறுதியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கு. இந்த அறிவிப்புல ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பிறப்பித்த ஒன் ஃபோர் த்ரீ டூ நைனாவது நிர்வாக உத்தரவை செயல்படுத்துவதற்காக இந்தியாவின் மீது கூடுதல் வரி விதிக்கப்படுது. இந்திய தயாரிப்புகளுடைய இறக்குமதி மீது குறிப்பிட்ட வரி விதிக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஐம்பது சதவீதம் வரைக்கும் பல பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும். ட்ரம்ப் பிறப்பித்த உத்தரவின்படி ரஷ்யாவிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ததுக்கு அபராதமாக இருபத்தஞ்சு சதவீத கூடுதல் வரி விதிக்கப்படுது. ஏற்கனவே ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அமலில் இருக்கும் இருபத்தஞ்சு சதவீத வரியுடன் இந்த கூடுதல் இருபத்தஞ்சு சதவீத வரியும் சேர்க்கப்படும். இந்த இரண்டு வரிகளும் நாளை முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய உள்துறையுடைய அறிவிப்பின்படி பார்த்தோம்னா இந்த வரிகள் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை பன்னெண்டு ஒரு மணி அல்லது அதுக்கு அப்புறம் நுகர்வுக்காக இறக்குமதி செய்யப்படும் அல்லது கிடங்கிலிருந்து நுகர்வுக்காக திரும்ப பெறப்படும் இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி அமலுக்கு வரும். இருந்தாலும் இரும்பு, எஃகு, அலுமினிய பொருட்கள், பயணிகள் வாகனங்களான செடான், ஸ்போர்ட் யூட்டிலிட்டி வாகனங்கள், மினி வேன்கள், லாரிகள் மற்றும் semi finished copper, copper derivative பொருட்கள் போன்றவற்றுக்கு இந்த கூடுதல் வரிகள் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமெரிக்கா வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய ஏற்றுமதி நாடாக இருந்துச்சு. ஏற்றுமதியுடைய மதிப்பு எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள அதிக வரி விதிப்பு இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் சவாலாக அமையும் அப்படின்னு இந்தியன் ரிசர்வ் வங்கியுடைய முன்னாள் கவர்னர் துவ்வுரி சுப்பாராவ் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ஜவுளி மற்றும் ரத்தினங்கள் போன்ற தொழிலாளர்கள் மிகுந்த ஏற்றுமதி துறைகளில் ஐம்பது சதவீத அமெரிக்க வரி விதிப்புனால இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில, அதாவது ஜிடிபி இருக்கு இல்லையா, அதுல சுமார் இரண்டு சதவீத மதிப்பிலான ஏற்றுமதிகள் பாதிக்கப்படும். இதனால பலர் வேலைகளை இழக்க நேரிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வரி விதிப்புனால இந்தியாவுடைய வளர்ச்சி ஒரு வருடத்துக்குள்ள இருபதுல இருந்து ஐம்பது அடிப்படை புள்ளிகள் வரை குறையக்கூடும். இதனால பலர் வேலைகளை இழக்க நேரிடும் அப்படின்னும் சுப்பாராவ் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுடைய முன்னாள் நிதி செயலாளராகவும் பணியாற்றிய சுப்பாராவ் அமெரிக்க அதிபரால் செயலிழந்த பொருளாதாரம் அப்படின்னு முத்திரை குத்தப்படுவது இந்தியாவுடைய நற்பெயருக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஜவுளி, காலணி, ரத்தினங்கள் மற்றும் ஆபரணங்கள் போன்ற விலை போட்டி மற்றும் பெருமளவு உற்பத்திக்கு பெயர் பெற்ற தொழிலாளர் மிகுந்த துறைகளில் லாப வரம்புகள் குறையும். இந்த துறைகள் வந்து பாதிக்கப்படும், ஆர்டர்கள் திசை திருப்பப்படும், வேலைகள் பறிபோகும் மற்றும் ஆலைகள் வந்து சுருக்கப்படும். இதன் தாக்கம் சமத்துவமற்றதாக இருக்கும், வருமான ஏற்றத்தாழ்வை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ஆனா இதே வேளையில இந்தியாவுக்கு கை கொடுத்து நிற்போம், இந்தியாவை விட்டுட்டு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆப்பிள் நிறுவனம் வந்து ஒரு முக்கியமான கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்திய பொருட்களுக்கு விதித்த ஐம்பது சதவீத வரி விதிப்பு அமலுக்கு வருது. இதனால இந்தியாவை சேர்ந்த ஏற்றுமதி துறை சார்ந்த தொழில்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், துணிமணிகள் அப்படின்னு பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்களும் அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பு நடவடிக்கையின் தாக்கத்தை உணர இருக்காங்க. அமெரிக்காவுடைய முன்னணி ஸ்மார்ட் போன் பிராண்டான ஆப்பிள் நிறுவனம் தன்னுடைய ஐபோன் உற்பத்தி மையமாக படிப்படியாக இந்தியாவை வந்து மாற்றிட்டு வருது. சீனாவை மட்டுமே ஐபோன் உற்பத்திக்காக சார்ந்திருந்த ஆப்பிள் நிறுவனம் கடந்த சில வருஷத்துல இந்தியாவில் ஐபோன் உற்பத்தியை அதிகரிச்சுட்டு வர்றாங்க.
ஆப்பிள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐபோன் உற்பத்திக்கான ஒரு மையமாகவும் ஐபோன் விற்பனைக்கான ஒரு மையமாகவும் இந்தியா வந்து படிப்படியாக உருவெடுத்துட்டு வர்றாங்க. இந்த சூழல்ல தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய ஐம்பது சதவீத வரி விதிப்பு நடவடிக்கை அமலுக்கு வருது. இருந்தாலும் ட்ரம்ப்புடைய இந்த வரி விதிப்பு மிரட்டலுக்கு தாங்கள் அடிபணிய போவதில்லை அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் உறுதிப்படுத்தி இருக்காங்க. இந்தியாவில் தங்களுடைய செயல்பாடுகளை விரிவாக்கம் செய்யும் எண்ணத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு ஆப்பிள் தலைமை அதிகாரிகள் மத்திய அரசுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்களாம். இந்தியாவில் ஐபோன் உற்பத்தி தரமாகவும் அதற்கான சிறந்த கட்டமைப்பு இருப்பதாகவும் தெரிவித்துள்ள ஆப்பிள் தலைமை இந்தியாவை நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காங்க. ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் ரெண்டரை பில்லியன் டாலர்களை முதலீடு செய்து ஆண்டுக்கு நாற்பது மில்லியன்ல இருந்து அறுபது மில்லியன் வரையிலான ஐபோன்களை உற்பத்தி செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இப்படி இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய ஐபோன்கள்ல பெரும்பாலானவை அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்யப்பட இருக்கு. அடுத்த மாதம் ஐபோன் செவன்டீன் தொடர் போன்கள் வெளியாக இருக்கும் நிலையில தான் ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் அதற்கான உற்பத்தியையும் ஏற்கனவே தொடங்கிட்டாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்புக்கு அடிபணிந்து இந்தியாவில் தங்களுடைய முதலீட்டையும் செயல்பாட்டையும் நிறுத்திக் கொள்ள போவதில்லை அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் உத்தரவாதம் அளிச்சிருக்கு. ஃபாக்ஸ்கான் மற்றும் டாடா ஆகிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆலைகளை அமைத்து ஐபோன்களை தயாரித்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு வர்றாங்க. இதுக்கு முன்னதாக ட்ரம்ப் அவர்களே ஆப்பிள் நிறுவன தலைவர் டிம் குக்கிடம் இந்தியாவில் உங்கள் முதலீட்டை மேற்கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு வெளிப்படையாகவே அறிவிச்சிருந்தாரு. ஆனா ஆப்பிள் தலைமை செயல் அதிகாரியான டிம் குக் இந்தியாவில் தங்களுடைய ஐபோன் உற்பத்தியை விரிவாக்கம் செய்வதில் தொடர்ந்து தீவிரமாக இருக்கிறாரு. கடந்த ஆண்டுல பதினேழு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஐபோன்களை இந்தியாவில் உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. இந்திய உள்நாட்டு சந்தையில ஐபோன் விற்பனை இரண்டு இரண்டு இலக்க வளர்ச்சியை எட்டியிருக்கு. ஆப்பிள் நிறுவனம் கூடிய விரைவில் பெங்களூரு, புனே ஆகிய நகரங்களில் நேரடி விற்பனை நிலையங்களை திறக்க இருக்கு. இதன் மூலம் ஆப்பிள் நிறுவன கடைகளுடைய எண்ணிக்கை வந்து ஆறாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்புக்கு நம்முடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பதிலடி ஒன்றை கொடுத்திருக்காங்க. அதாவது அமெரிக்காவுடைய பொருளாதார அழுத்தம் எவ்வளவு அதிகரித்தாலும் அதை எதிர்கொள்ள இந்தியா தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு அழுத்தம் அதிகரித்தாலும் நாங்கள் உறுதியாக நிற்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்தியா வந்து அனைத்து வகையான வெளிப்புற அழுத்தங்களையும் உறுதியாக எதிர்கொள்ளும் அப்படின்னும் பொது நலனை முதன்மையாக கருதும் அப்படின்னும் பிரதமர் Narendra Modi அவர்கள் மக்களுக்கு உறுதியளிச்சிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்று பொருளாதார சுயநலத்தால் தூண்டப்பட்ட கொள்கைகள் உலகை வந்து ஆதிக்கம் செலுத்துது. ஆனால் காந்தியுடைய மண்ணிலிருந்து பொது நலனே எங்களுக்கு முதன்மையானது. சிறு வணிகர்கள், விவசாயிகள் மற்றும் கால்நடை மேய்ப்பர்கள் எந்த சூழ்நிலையையும் நஷ்டத்தை சந்திக்க என்னுடைய அரசாங்கம் அனுமதிக்காது. விவசாயிகள், மீனவர்கள், கால்நடை மேய்ப்பவர்களுக்கு எதிரான எந்த ஒரு தீங்கு விளைவிக்கும் கொள்கையையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர்களுடைய உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்கிறதுக்கு தான் நானே ஒரு சுவராக மாறுவேன் அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் மீண்டும் பேசியிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களை, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.